என்னமோ போங்க. ஆனா இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்ற கதையெல்லாம் கேட்டா சிரிப்பு சிரிப்பா தான் வருது.
அப்படி என்னங்க சிரிக்கிற மாதிரி விஷயம்? சொல்லுங்க, எங்களுக்கு சிரிப்பு வருதான்னு பார்ப்போம்.
நம்ம சாய் பல்லவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உடனடியா ஒரு தேசிய விருது கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்களா?
ஏங்க, இவங்க கேட்டால் உடனே கிடைச்சிருமா? அது அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானே கிடைக்கும்.
அது சரி, இவங்க தான் அமரன் படத்தில் சூப்பராக நடிச்சிருக்காங்களே, தேசிய விருது கூட நிச்சயமாக கிடைக்கும்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே. ஒருவேளை அதுக்காக கிடைச்சாலும் கிடைக்கலாம் தானே?
அட கிடைக்குதோ இல்லையோ, ஆனா இவங்க எதுக்காக அந்த விருதை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்பா இதெல்லாம் ஒரு ஆசையா அப்படின்னு உங்களுக்கே தோணும்.
அப்படியா? எதுக்காக அப்போ தேசிய விருது வேணும்னு நினைக்கிறாங்க? பந்தா பண்ணுறதுக்கா? அவங்கள பார்த்தா அப்படி பந்தா பண்ணுற ஆளாகவும் தெரியலை.
அதான் இல்ல, அவங்க பாட்டி சாய் பல்லவிக்கு ஒரு சேலை ஒன்று ஸ்பெஷல் கிஃப்டா கொடுத்துருக்காங்க. இத அவங்க கல்யாணத்தை அன்னைக்கு கட்டிக்கணுங்கிறது தான் பாட்டியோட விருப்பம். ஆனா இப்ப கல்யாணத்தை பத்தி தான் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்ற சாய் பல்லவி கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலா தேசிய விருது வாங்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன்ல கலந்துக்கும் போது இந்த சேலையை கட்டணுங்கிற ஐடியால இருக்காங்களா. அதுக்காகவாவது எனக்கு ஒரு தேசிய விருது கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வர்றாங்களா.
அதான் என்னங்க ஆசையில இது ஒரு புது ஐட்டமாலாம் இருக்கே.